ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கை கைக்கு துணி பத்தில் கைக்கு ஜாயின் போட போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா புதுசாக தையல் ப கற்றுக்கிறவங்களுக்கு இந்த ஜாயிண்ட்னா என்னன்றது ஃபஸ்ட்டு வந்து புரியாது, தெரியாது. அப்படி உள்ளவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கை வந்து தனியாக நறுக்கிட்டு அதை வந்து நம்ம மடித்து வச்சு தைச்சிருவோம் இல்லையா? தைச்சது தைச்சதுக்கு அப்புறம் பாருங்கள், இப்படி இருக்கும்போது கீழ் கையளவு கண்டிப்பாக எல்லாருக்கும் பத்தும், மேலளவு இந்த அளவு தான் வந்து பத்தாது. இதுக்கு தான் வந்து நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். கை ஜாயிண்டடுன்னு சொல்கிறது இந்த இடத்துக்காக தான், அதாவது ஆம்பூர் பக்கத்துக்கு தான் கை ஜாயிண்டடுன்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக தையல் பழகிறவங்க இந்த மெத்தடில் பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு துணி மீறல, ரொம்ப குட்டியாக பீஸ் துணி இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னாலும் கூட இதை விட இன்னும் சின்ன துணிலையும் நம்ம தைக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து கை ஜாயிண்ட் எப்பயுமே வராது யாருக்குமே, இந்த இடத்துல தான் வரும். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, அகலமான பக்கம் அந்த துணியில் அகலமான பக்கத்தை வந்து மேலேயும் நீட்டு வட்டத்தில் உள்ளதை சைட்லேயும் வைங்க. இப்படி வைங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா இது ஃபுல்லாக வரல, கவர் ஆகலன்னு நினைக்க, இது பாருங்க ஃபுல்லாக இல்லை துணி அப்படின்னு நினைக்காதீங்க. கீழே வந்து எப்பயுமே துணி பத்தும், மேலே தான் பத்தாது. அதனால மேல் பக்கம் மட்டும் வைங்க, கரெக்டான அளவு பத்து. இப்படி வச்சுட்டு இப்போ நீங்கள் ஓட்டிடுங்க. இதுக்கு பேர் தான் கை ஜாயிண்டட்னு சொல்லுவோம், சரிங்களா? இப்போ ஒரு தையலோட விட்டுறக்கூடாது, எப்பயுமே ரெண்டு தையல் போட்டுருங்க. பார்த்தீங்களா? இப்போ இந்த பக்கம் கை ஜாயின் பண்ணிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கத்தையும் கை ஜாயின் பண்ணிடுங்க. நான் பண்ணிட்டேன், சரிங்களா? இதை மாதிரி தான் கை ஜாயின் பண்ணோம். இப்போ இதை நம்ம துணியில வச்சு தச்சு அதுலேருந்து எப்படி ஜாயின் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் தச்சிருக்கோம் இல்லையா, ரெண்டு பக்கத்தோட ஷோல்டரு, அந்த ஷோல்டரை விரித்து எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் ஜாயின் போட்ட கை இருக்கு இல்லையா, அந்த கையை எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு இதை இப்படி பிடிச்சிக்கோங்க, மேலே இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த முனையை வந்து இப்படி நறுக்கி விட்டுக்கோங்க. சரி சமமாக வச்சுட்டு லைட்டாக நறுக்குனீங்கன்னா வி மாதிரி ஒரு ஷேப் கிடைக்கும். லைட்டாக தான், ரொம்ப இல்லை. உங்களுக்கு பார்க்கறதுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, உங்களுக்காக வேணால் கொஞ்சம் கூட வெட்டி காட்டுறேன். ஆனால் நீங்கள் நறுக்கும்போது லைட்டாக நறுக்குங்க, உங்களுக்கு ஒரு அடையாளத்துக்கு தான் அது, சரிங்களா? பாருங்க, லைட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டரில் தான் நம்ம அளவெடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த ஷோல்டரில் இந்த நறுக்கணும் இல்லையா வி மாதிரின்ற அளவு, அந்த அளவை வச்சு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி எடுத்துகிட்டு வாங்க, சரிங்களா? இப்படி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த எட்ஜில் கரெக்டாக வைங்க. வச்சுட்டு தச்சுட்டு தான் நீங்கள் எக்ஸஸாக இருக்கிறத நறுக்கணும், சரிங்களா? தைக்கிறதுக்கு முன்னாடியே எக்ஸஸாக இருக்குன்னு நறுக்கிடாதீங்க. ம் இப்போ இந்த இடத்துல வச்சு இப்போ ஓட்ட ஆரம்பிப்போம்.
நீங்கள் தைக்கும்போது இந்த வி கரெக்டாக அந்த ஷோல்டரில் வருதான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் கரெக்டாக வந்துடும். ஏன்னா அதுதான் நம்ம அளவாக எடுத்துருக்குறோம். நீங்கள் தைக்கும் போது வந்து அளவு மாறக்கூடாது. இப்போது தைச்சிட்டோம், உடனே அளவு எக்ஸஸாக இருக்குன்னு உடனே நறுக்காதீங்க. நம்ம வந்து கை ஃபுல்லாக நேர் ஓட்டு ஓட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து நறுக்கணும். அது வரைக்கும் நறுக்க வேணாம், இருக்கட்டும். எப்பயுமே எந்த தையல் போட்டாலும் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுருங்க, சரிங்களா? இப்போ நான் இன்னொரு தையலையும் போட போகிறேன். இப்போ ஓட்டி முடிச்சிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம சைடு ஜாயின் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஷோல்டர் தான். மீதி துணி இந்த இதில் வந்து நம்ம கை தைக்கும் போது படிஞ்சிரும். இந்த பக்கம் வந்து மேலே இருக்கும் இல்லையா, தனித்தனியாக ஜாயின் பண்ணுறதுனால. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் கரெக்டாக கொஞ்சம் கிராஸாக இருக்குது, அதை கரெக்டாக நறுக்கிக்கிறேன். அதை நறுக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த இடம் வந்து படிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இப்படி பிரட்டி வச்சு ஓட்டிடாதீங்க, அது கொஞ்சம் உறுத்தும். அதே படிமானத்தில் எந்த பக்கம் இருக்கோ அதே பக்கத்துலேயே வச்சு மடித்து லைட்டாக ஒரே ஒரு தையல். ஏன்னா இப்போலாம் எம்மிங் பண்ணுறதுல அப்படி தான் ஊட்டி கொடுக்குறோம், அதனால தான் அந்த தையல். இப்போ அது வந்து படிஞ்சிரும், சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சைடு ஜாயின் பண்ண நேர் நேர் தையலுக்கு சைடு ஜாயின் பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அளவு ஜாக்கெட் எடுத்துக்கோங்க. இந்த ஜாக்கெட்டை ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி மடித்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட அளவு ஜாக்கெட் எடுத்துக்கோங்க. அளவு ஜாக்கெட் எடுத்துட்டு இதே மாதிரி பக்கம் அதுலேயும் பிரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கீழே பார்த்துக்கோங்க. இப்போ இதோட அளவை வந்து நம்ம குறிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், கொக்கி அளவு உள்ள பக்கம் நம்ம ப்ளவுஸ்லேயும் நம்ம தச்ச ப்ளவுஸ்லேயும் கொக்கி அளவு உள்ள பக்கம், இதையும் இதையும் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை நல்லா இழுத்து பிடிங்க. அப்படியே வச்சு நீங்கள் புள்ளி குறிச்சிடக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சிட்டு அந்த புள்ளி எங்கே இருக்கோ அந்த இடத்துல அப்படி வைங்க. அதே மாதிரி அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கை இங்கே பாருங்கள், இப்படி நல்லா இழுத்து பிடிங்க. இந்த ஷோல்டரு இருக்கு இல்லையா, உங்கள் அளவு ப்ளவுஸோட ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த இடத்த கரெக்டாக அப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்தையும் இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சிட்டு இந்த பாருங்கள், நம்ம தச்ச அளவு ப்ளவுஸோட ஷோல்டர் இதில் அழகாக அப்படி அளவு கரெக்டாக வைங்க. இப்படி வச்சுட்டு அப்படியே வச்சு அளவு குறிச்சிடாதீங்க. துணி வந்து லைட்டாக இழுக்கணும். அப்போ தான் வந்து ஆம்கோல் வந்து டைட் கொடுக்காம இருக்கும். சில பேருக்கு டைட் ஆகிடும், பிடிக்குது இன்னொரு தையல் பிரிங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கான சொல்யூஷன் வந்து இதில் தான். லைட்டாக இழுத்து பிடிச்சிங்கன்னா அதோட ஒரிஜினல் அளவு வந்து நமக்கு கிடச்சிரும். இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்டரில் இப்படி வச்சுட்டு இப்போ லைட்டாக அப்படி இழுத்து பிடிங்க. இழுத்து பிடிச்சா இதோட அளவு இங்கே இருக்குது.
குறிச்சிட்டேன். இப்போ இந்த கையோட அளவு முனையில், கையோட அளவு முனையில், சரிங்களா? பிடிச்சிட்டு இந்த இடத்தையும் லைட்டாக இழுங்க, ரொம்ப இல்லை, லைட்டாக துணி இழுபடுற அளவு இப்படி வச்சுட்டு லைட்டாக இழுத்தீங்கன்னா இதோட அளவு இங்கே இருக்குது எனக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் நம்ம குறித்த அளவு மூணு புள்ளியும் ஒன்றா ஓட்ட போகிறோம், அவ்வளோதான். பாருங்க இப்போ இப்போ பாருங்க, இந்த புள்ளியோட அளவு எனக்கு இங்கே இருக்குது. எப்பயுமே ரஃப் அடிச்சுக்கோங்க. ரஃப் அடிக்கலைன்னா நீங்கள் தைக்கிற தையல் வந்து பிரிஞ்சிரும், சரிங்களா? இப்போது கரெக்டாக நேராக பிடிச்சிக்கோங்க. இப்படி இப்படி நேராக பிடிச்சிட்டு எல்லா அளவையும் சரி பண்ணிக்கோங்க. சரி பண்ணிவிட்டு இப்படி நேராக பிடிச்சிட்டு இப்போ அந்த தையலோட அடுத்த புள்ளி வந்து இங்கே இருக்குது. இப்போ இதுக்கு நேராக இங்கே ஓட்டணும், சரிங்களா? தையலை கரெக்டாக வந்து நிப்பாட்டிட்டேன், சரிங்களா? இந்த இடத்துல இருக்குது புள்ளி, தையலை புள்ளி தையலை நிப்பாட்டிட்டேன். அடுத்த புள்ளி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இப்போ அடுத்து இதுக்குலேருந்து இதுக்கு நேராக ரஃப் அடிச்சிங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரஃப் அடிக்கணும், முடிக்கும் போது ரஃப் அடிக்கணும். அப்படி நீங்கள் முடிச்சிங்க அப்படி முடிச்சிங்கன்னா தான் தையல் பிரியாமல் இருக்கும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த பக்கத்தை எடுத்து பார்க்கலாம். தையல் போட்டோம் இல்லையா, இந்த பக்கத்தை எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்மளோட இப்போ பாருங்க, நம்ம வந்து கை வந்து ஜாயிண்ட் போட்டோம் இல்லையா, அந்த ஜாயிண்ட் வந்து லைட்டாக தான் தெரியுது. இதோ தெரியுது, இங்கேருந்து இங்கே லைட்டாக கிராஸ், அவ்வளோதான். ஏன்னா துணின்றது வந்து கொஞ்சம் தான் பத்தாமல் இருக்கும், சரிங்களா? இப்போ நேர் தையல் ஓட்டுறதையும் அந்த கை ஜாயிண்டடையும் நீங்கள் எப்படின்றத பார்த்துட்டீங்க. அளவு வந்து நீங்கள் பார்க்கும்போது கையை நீங்கள் கரெக்டாக தைச்சிட்டிங்களான்றதுக்கு அளவு ஜாக்கெட்டை மறுபடியும் எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் தச்ச மேல் தச்ச அளவு ப்ளவுஸில் அதோட அளவு ப்ளவுஸோட மேல் பக்கத்தை எடுத்து இதை மாதிரி எடுத்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துட்டு இந்த அளவு வந்து ஷோல்டரில் வைங்க. ஷோல்டரில் வச்சுட்டு ஷோல்டரு அளவு இப்படி எடுத்துட்டு இதுலேருந்து இதில் பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் தச்ச கையளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்ல, இப்படி இழுத்து பிடிச்சிட்டு நீங்கள் தச்சது மேலேயே வச்சு இப்படி இப்படி அளவு பாருங்க, பார்த்தா கரெக்டான அளவில் தான் இருக்குது, சரிங்களா? அப்போது நம்ம தச்ச அளவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். Okay, thank you.